வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வேதாரண்யத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பதினேழு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பதினான்கு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை பதிமூன்று சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பனிரெண்டு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பதினோரு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, மாஞ்சோலை மாஞ்சோலை திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்பது சென்டிமீட்டர், காரைக்கால் மாவட்டம் காரைக்கால், தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலா எட்டு சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஏடபிள்யூஎஸ், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில், மேலும் இதெல்லாம் ஏழு சென்டிமீட்டர். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், திருவாரூர் மாவட்டம் குடவாசல், கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை ஏடபிள்யூஎஸ், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஆறு சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, கடலூர் மாவட்டம் சிதம்பரம், தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு, தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர், மேலும் புதுச்சேரி டவுன், சிதம்பரம் கடலூர் மாவட்டம், புதுச்சேரி மற்றும் புதுச்சேரி ஏடபிள்யூஎஸ் தலா ஐந்து சென்டிமீட்டர். நான்கு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது, மூன்று சென்டிமீட்டரில் நிறைய இருக்குது, இரண்டு சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கிறது, ஒரு சென்டிமீட்டரில் நூற்று ஐம்பது இடம் இருக்குது. அவ்வளோ மழைப்பொழிவு, ப குறைவான மழை தான் நிறைய இடங்களில் பெய்திருக்கு. சரி, அடுத்தபடியாக வானிலை அமைப்புக்குள் போவோம். நேற்றைக்கு தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு அருகே நீடித்து கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது குமரி கடலில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை அதிகாலை இது காற்று சுழற்சியாக செயலிழந்து அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. இப்போ நாளை அதிகாலை வரை இது குமரிக்கடலில் நகரும் பொழுது மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு பகுதியிலிருந்து அப்படியே கேரள எல்லையோரம் வரைக்கும் அப்படியே அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது இன்றைக்கு ஏற்கனவே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இப்போ கூட இந்த நேரத்தில் கூட ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட மழைப்பொழிவு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிறது, திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு இருக்கிறது ஆங்காங்கே, சேலம் மாவட்டத்தில் கொஞ்சம் ஆங்காங்கே மழை இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மழை இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்தில் மழை தொடங்கியிருக்கு. காரைக்கால்லையும் மழை தொடங்கியிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இன்றைக்கும் இரவுல கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். நாளை அதிகாலை இந்த மழையோட தீவிரம் விலகிவிடும். உள் மாவட்டங்களில் இன்றைக்கு மாலைக்கு பிறகு முன்னிரவு நள்ளிரவு அதிகாலையில் தென் மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் இன்றைக்கு மாலை பிறகு முன்னிரவு நள்ளிரவு அதிகாலை வரை ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் இது பரவலாக எல்லோருக்கும் பெய்யாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாக இருக்கும். இந்த நிகழ்வு நாளை செயலிழந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. அதனால நாளை பெரிதாக மழை இருக்காது. லேசான தூறல் சாரல் மட்டும் இருக்கும் தமிழ்நாட்டிலே. நாளைய மறுநாள் முற்றிலுமான ஒரு இடைவெளி, ரெண்டு நாளும் நாளைக்கு தூறல் சாரல், நாளை பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி இடைவெளி. ஏன்னா புதிதாக பத்தொன்பதாம் தேதி வங்கக்கடலில் தெற்கு மத்திய பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இருபதாம் தேதி ஒரு தாழ்வு பகுதி, இருபத்தி ரெண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலிலே சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதியில் சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதியில் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாக்க போகிறது. இதனால பத்தொன்பதாம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடல், இருபத்தி ரெண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை தடுத்துரும். அது இல்லாம இப்ப பாருங்க, மலேசியாவில் இன்றைக்கு இன்றைக்கு தான் மலேசியா சிங்கப்பூர் அறிக்கை போட்டிருக்கோம், காலையில தான் போட்டோம். வெள்ள பாதிப்பு ஏற்படும் மலேசியாவிற்கு, சிங்கப்பூருக்கு அவ்வப்பொழுது பாதிக்கும் மழை இருக்கும், மழை இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு மலேசியா முருகன் கோவிலை சுற்றி வெள்ளம் சூழ்ந்தது என்கின்ற ஒரு தகவல் வீடியோவாக வந்திருக்கிறது. இப்படி மலேசியாவிற்கு மழை இருக்கும். அந்த நிகழ்வு எல்லாமே அங்க இருக்கக்கூடிய நிகழ்வு தான் நமக்கு வருது. இப்போ மலேசியாவிற்கு பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கூடிய, வெள்ளத்தை கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு தான் வங்கக்கடலில் இறங்கி இலங்கை வரும். ஒன் பை ஒன்னா இலங்கைக்கு தாங்க நிகழ்வு. நல்லா எழுதி வச்சுங்க, இலங்கை அருகே வந்துதான் அது பிரியும். எந்த நிகழ்வாக இருந்தாலும் டைரக்டா இலங்கை வந்துடும். இலங்கை வந்துதான் அது வடகடலோர போகுமா, டெல்டாவுக்கு வருமா, இல்லை இலங்கை கடந்து தென் மாவட்டங்களுக்கு போகுமா, அல்லது தென்னிலங்கை கடந்து தென்கோடி மாவட்டத்துக்கு போகுமா, அல்லது தென்னிலங்கை வழியாக குமரி கடலுக்கு போகுமா அப்படிங்கிற முடிவு இலங்கை வந்ததுக்கு அப்புறம் தான் அது நடக்கும். ஆக எல்லா இலங்கையும் இலங்கை வந்து தான் பிரியும். ஆக வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை தடுத்துரும் என்பதனால இங்கே வர நாளையும் நாளை மறுநாளும் மழை வாய்ப்பில்லை. நாளை கூட மேகமூட்டம் சூறலாம் சில இடத்துல. ஆனால் நாளை மறுதினம் வரக்கூடிய இருபதாம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஓராம் தேதி அந்த நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக வந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை லேசாக தொடக்கும் இருபத்தி ஓராம் தேதி.
அதே வேளையில இப்போ அரபிக்கடலுக்கு செயலிழந்து போக போதில் நாளைக்கு அது லட்சத்தீவுல போய் உட்கார்ந்துட்டு அங்க போய் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன ஆகும்? அரபிக்கடல் நோக்கி காற்றை ஈர்க்கும், இலங்கை அருகே ஒரு சிஸ்டம் வந்து அமையும். அப்ப ரெண்டு சிஸ்டத்துக்கும் ஒரு இணைப்பு சுழற்சியால இணைக்கப்படும், பிணைக்கப்படும். அதை ட்ரஃப்ம்பாங்க. ஒரு இணைப்பு சுழற்சியால இணைக்கப்படும். அப்ப என்ன ஆகும்? தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள், அதாவது இந்த திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, இதெல்லாமே மழைப்பொழிவை கிடைக்கும். அடுத்த நிகழ்வு சார், வடக்க போற நிகழ்வு எங்களுக்கு எப்படி சார் மழைப்பொழிவை கிடைக்கும்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு சொல்றேன். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் மழைப்பொழிவு கிடைக்கும். இருபத்தி ஒன்னாம் தேதி மழைக்கும் மழை இருக்கும். ஏன்னா இந்த நிகழ்வும் அந்த நிகழ்வும் இணைச்சிட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில போய் வடகிழக்கு காற்று போய் மோதி அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஒன்னாம் தேதி வட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை உண்டு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை உண்டு, தென் மாவட்டங்களுக்கும் உண்டு, உள் மாவட்டங்களுக்கும் உண்டு. இந்த நிகழ்வு இலங்கையில் இருந்து கொண்டே வடகடலோரம் வழியாக வடகிழக்கு காற்றை, கிழக்கு காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காலை சுழற்றி கொண்டு வந்து அதிக நீராவி கொண்ட காற்று, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று இனிமேல் தான் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் சே மழையே இல்லை, தூரலோட போச்சு, அடுத்த மழையும் இந்த வருங்க, ரெட் அலர்ட் கொடுப்பாங்க, இது பெய்யவே பெய்யாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இதுவரை வந்தது காற்று எல்லாமே குளிர்காற்று, வடதுருவ காற்று, இமயமலை காற்று. வரக்கூடிய ப இருபதாம் தேதியிலிருந்து வரப்போகிறது எம்ஜிஓ அமைப்பு. எம்ஜிஓ அமைப்புனா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை வழங்கும் அமைப்பு. அது அங்க புயலா வந்தால் வலுவாக நிறைய வழங்கும். அங்க புயல் இல்லையா, ஒண்ணுமே இல்லைன்னா கூட அந்த காற்றை இங்கே வழங்கும் அளவிற்கு அங்க எந்த சிஸ்டமும் இல்லாமல் இருந்தா கூட எளிதிலே வரும். இங்கே இருக்கக்கூடிய ஈர்ப்பின் காரணமா அவன் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி இந்த தமிழ்நாட்டின் அருகே இலங்கை அருகே வந்து அமைய போகிற நிகழ்வுக்கு வரப்போகிறது, அதை கரையேற்ற போகிறது. அதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி கிடைத்தாலே குளிர்காற்றோட இணைந்து நிறைய மழைப்பொழிவை தரும். இதுவரைக்கும் நீராவி காற்று கிடைக்காமல் ஒற்றை குளிர்காற்று குளிரை மட்டும் கொடுத்தது. போதுமான மழை இல்லாமல் வெயிலாக வெயில் வந்த பிறகும் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்துச்சு. வேதாரண்யம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு மட்டும் கொடுத்தது கடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையால. ஆனால் உள்ளே இல்லை, உள்ளே இப்போ இன்றைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்த பிறகு இருபத்தி ஒன்னுலேருந்து தொடங்கும் மழை இருபத்தி ரெண்டு கொஞ்சம் பரவலாக கூடும். இருபத்தி மூன்றிலிருந்து மாத இறுதி நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமாவது நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்தால் வட இலங்கை கடந்து தென் மாவட்டங்களோட அந்த மத்திய பகுதி வழியாக போகும், கடந்து போக வாய்ப்பு இருக்கு. நேராக அரபிக்கடலுக்கு போயிடும்.
கொஞ்சம் வெல் மார்க் லோ பிரஷராக வந்தால் வட இலங்கை வந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாக உள்ளே கடந்து போகும். அரபிக்கடலுக்கு தான் போகும், ஆந்திர பிரதேசம் போகும், அதே போல் கர்நாடகா போகும். இல்லை கர்நாடகா போகலாம், ஆனால் ஆந்திர பிரதேசத்துக்கு வழி இல்லை. தமிழ்நாடு கடந்து கர்நாடகா போய் அரபிக்கடல் போகலாம், தமிழ்நாடு கடந்து கர்நாடகா கடந்து அரபிக்கடல் போகலாம், தமிழ்நாடு கடந்து கேரளா போய் அரபிக்கடல் போகலாமே தவிர இப்படியே வங்கக்கடலில் ஆந்திரா போகும், ஒடிசா போகுங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்ல, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்பது வட அச்சரேகையிலிருந்து பனிரெண்டு வட அச்சரேகை இடைப்பட்ட பகுதிக்கு, அதை சரியாக சொல்லப்போனால் இந்த மாமல்லபுரம் மற்றும் தெற்கே திரிகோணமலைன்னு தான் சொல்லியிருக்கேன். திரிகோணமலையில் கடந்தால் அது புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், டெல்டா மாவட்டத்துக்குள்ளே வரும். கொஞ்சம் வடக்கே வந்தால் டெல்டா மாவட்டம் போகும். ஆனால் காற்று அச்சமேண்டா காற்று கிடையாது, மழை தரக்கூடிய நிகழ்வு. புயல் என்ற பெயர் பெற்றால் அது விலகி போக வாய்ப்பு இருக்கு. வடக்கு போய் கடந்தாலும் செயலிழந்து பறந்து பரவி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே எதுவாக இருந்தாலும் இலங்கை ஒட்டி வந்து தான் வடக்கு போகும். வடக்கையும் தமிழ்நாட்டை விட்டு போயிடாது. நிறைய மழைப்பொழிவு ஸ்லோவாக மூவ் ஆகும். இருபத்தி நாலாம் தேதியில் வரக்கூடிய இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல மழைப்பொழிவை எட்டியிருந்து கொடுத்துட்டே இருக்கும். இருபத்தி மூணு கொஞ்சம் மழைப்பொழிவு கூட்டம். இருபத்தி நாலுலேருந்து ஸ்லோவாக நகர தொடங்கி இருபத்தி நாலுலேருந்து தொடர் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு நாலு நாளைக்கு நான் ஸ்டாப் தொடர்ச்சியான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரை நீங்கள் பொறுமை காத்திர வேண்டும். அனைத்து மாவட்டங்களுக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும், இதுவரை தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும், ஏரி கிளம்பல, ஏரி நிரம்பல, குளம் நிரம்பலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறேன். ஆக இந்த மாத இறுதி நிகழ்வு, இந்த மாத இறுதி வரை ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைவது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வும் இந்த பத்தொன்பதாம் தேதி நிகழ்வும் ரெண்டும் ஒன்றிணைஞ்சு தான் தீவிரமடைய போது. எங்கே போனாலும் தமிழ்நாடு விட்டு போகாது. தமிழ்நாடு கடந்தாலும் அங்கே ஒரு நிகழ்வு, அரபிக்கடல் ஒரு நிகழ்வு இருந்து இணைப்பு சுழிச்சால் இணைக்கப்பட்டு அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை தரும். அரபிக்கடல் போய் அங்கே அப்பையும் மழை தரும். கடந்து போகும்பொழுது நல்ல மழை தரும். நீராவி காற்று வரப்போது இது குளிரோடு போயிடாது, குளிர் கிடையாது, ஏமாற்றுறது கிடையாது. நிறைய மழை தரக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு மூணு நாலு நாளைக்கு தொடர்ச்சியான மழை இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்க. சரி, இது இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியாக டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நெருங்கி வந்து மூணாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதிக்குள்ளே நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அது நிச்சயமாக வட இலங்கை கடந்து வட இலங்கையுடைய பாக்ஜல சிந்து வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி கூட இடைப்பட்ட பகுதியில் சிறு நிகழ்வு ரெண்டு, ஒரு வலுவான நிகழ்வு என்று மூன்று நிகழ்வு இருக்குது. அதுவும் நிறைய மழைப்பொழிவு இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வழியாகத்தான் மேற்கு நோக்கி போகும். இலங்கை கடந்து மேற்கு நோக்கி போகும் பொழுது எல்லா உள் மாவட்டங்களுக்கும் தண்ணீர் பிரச்சனை உள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை தரும் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அடுத்தபடியே ஜனவரிலையும் அது டிசம்பர் இறுதியிலையும் இருக்குது. கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் ஒரு நிகழ்வு, அது தென் மாவட்டங்களுக்கானது. எல்லாமே தென் மாவட்டங்கள் இலங்கை ஒட்டி வரதுனால தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பி கொடுங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும்.
நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி, அதே போல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல் பகுதி மலை எல்லாமே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்குது. இப்போ உங்களுக்கு புரியாது, நெருங்கி வந்து உங்களுக்கு அனுபவ பாடத்தை கொடுத்தால்தான் புரியும். அது வரைக்கும் எவ்வளவு சொன்னாலும் நம்பிக்கை வராது. இது பெய்யாதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். பெய்யும் பெய்யும் பெய்யும். தயவுசெய்து நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் தண்ணி இருந்துச்சு, தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க ஒரு சில இடத்துல. அப்போது அந்த தண்ணி மீது அதிகமாக இருந்துச்சு, திறந்து விட்டாங்க. இப்போ நாற்று விடுறதுக்கு தண்ணி இல்லை, புரியுதா? அதே போல் பண்ருட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அங்கிருந்து தகவல் வந்திருக்கு. அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தண்ணி இல்லைங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த மோந்தா புயலுக்கு முன்னாடி கொட்டி தீர்த்துச்சுங்க மழை, இடைவெளியே இல்லாமல் காய விடாமல் அவ்வளோ மழை பெஞ்சுது. அவ்வளோ மழை பயந்துட்டு கிடந்தீங்க, என்ன இவ்வளோ மழை பெய்யுதுன்னு விழுப்புரம், திருவண்ணாமலை எல்லாம். இப்போ அங்கே தண்ணி இல்லைன்னு சொல்லி அங்கிருந்து தகவல் வருது. இப்போ தண்ணீரை நாம் சேமிக்க தவறுகிறோம். தயவுசெய்து புரிஞ்சுங்க. கைவசம் நீர் தேக்கலாம், கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். ஒரு நிகழ்வு விலகி போனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்த நிகழ்வு வருது. அதுக்காக மழையே இல்லைன்னு சொல்ல, நிறைய நிறைய மழை இருக்குது. சேர்த்து சேர்த்து பெய்யும். உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் சத்தியம் வேணாலும் பண்ணலாம். குளங்கள் நிரம்பும், ஏரி நிரம்பும், உங்களுக்கு நிரப்பும் நிரப்பும், நிறைய மழை இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட த வறட்சியால் பிரச்சனை வராது எந்த மாவட்டத்திற்கும், மழையால் தான் பிரச்சனை வரும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் புரியும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழை எதிர்நோக்கி இருப்பவர்களாக இந்த வார்த்தை முன்னெச்சரிக்கை என்னன்னு சொன்னீங்கன்னா, வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுங்க, அவ்வளோதான். நிறைய மழை இருக்குது, டிசம்பர்லேயும் இருக்குது, நிறைய மழை இருக்குது. நினைவில் கொள்ளுங்கள். பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.